ஹாஜிகளுக்கும் சில விஷயம் நாம் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. ஹாஜிகள், நான் ஹாஜி என்ற பெருமைக்கு வரக்கூடாது. நான் ஹாஜி, இதற்கு முன்பதாக வாழ்ந்த வாழ்க்கை வேறு. அல்லாஹ் என்னை இந்த ரெண்டு இடத்திற்கும் வரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். இனி என்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும். நான் ஒரு ஹாஜி, என்னுடைய அமல்களிலே மாற்றம் வர வேண்டும். அல்லாஹ் மதீனா வரைக்கும் வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்து விட்டான். ரவுலாக்கு வந்து விட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு இருக்கிறார்கள் என்று சொன்னார். அதற்கு நெருக்கமான இடத்திற்கு அல்லாஹ் என்னை வரவைத்து விட்டான். இனி என்னுடைய வாழ்க்கையிலே சுன்னத்தை பேணுவேன். உடையிலே சுன்னத், தாடியிலே சுன்னத், மிஸ்வாக், உண்பதிலே சுன்னத், எதுவெல்லாம் சுன்னத்தாக இருக்குமோ அதையெல்லாம் வாழ்க்கையிலே எடுத்து நடப்பேன். எதுவெல்லாம் சுன்னத்துக்கு மாற்றமாக இருக்குமோ அதையெல்லாம் விட்டு விடுவேன் என்ற நிலைக்கு ஹாஜிகள் வந்தால் மட்டும்தான் அவர்களுடைய ஹஜ் மக்பூல். நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள். நம்முடைய ஹஜ் மக்பூல் என்பதனுடைய அடையாளம் வாழ்க்கை மாற வேண்டும். ஒருவருடைய தொழுகை அல்லாஹ்விடத்திலே மக்பூல் என்று சொன்னால், ஐவேளை தொழக்கூடியவருடைய வாழ்க்கை மாறினால் அவருடைய தொழுகை மக்பூல். ஐவேளை தொழுகிறார், வாழ்க்கை மாறவில்லை, அல்லாஹ்விடத்திலே அந்த தொழுகை கபூல் ஆகவில்லை. ஒருவர் ரமலான் முழுவதும் நோன்பு வைக்கிறார், வாழ்க்கை மாறவில்லை, ரமலானில் அவருடைய நோன்பு கபூல் ஆகவில்லை. ஜகாத்து கொடுக்கிறார், வாழ்க்கை மாறவில்லை, ஜகாத்து கபூல் ஆகவில்லை. ஹஜ்ஜு செய்கிறோம் பெருமக்களே, அல்லாஹுடைய கிருபையினால் மிகப்பெரிய பொருளாதாரம், மிகப்பெரிய சிரமம், இதற்கு மத்தியிலே ஹஜ்ஜு செய்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை மாறினால்தான் இது வெளிரங்க அடையாளம். நம்முடைய ஹஜ்ஜு மக்பூல் மப்ரூர் என்பதை ஹாஜிகளும் விளங்க வேண்டும். ஹாஜிகளை